Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நேற்று லோக்சபாவில் வரலாறு படைக்கப்பட்டது. 370 நீக்கம், முத்தலாக் தடை சட்டம் வரிசையில் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. மோடி சொன்னதை சாதித்தார். உரை நிகழ்த்திய அமித்ஷாவோ தூள் கிளப்பினார். மக்களவையில் நேற்று ஏப்ரல் 2ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு வக்ஃபு சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. 12 மணி நேரம் விவாதம் நடைபெற்றது. நள்ளிரவு 12 மணிக்கு மசோதா மீதான வாக்கெடுப்பு நடைபெற்றது. இன்று அதிகாலை 2 மணிக்கு மசோதா நிறைவேறியதாக அறிவிக்கப்பட்டது.
जो सदस्य इसके पक्ष में हाँ कहें, जो सदस्य विरोध में ना कहें, मेरे विचार में निर्णय हाँ वालों के पक्ष में हुआ, हाँ वालों के पक्ष में हुआ, सामाजिक संकल्प स्वीकृत हुआ।
மசோதாவுக்கு ஆதரவாக 288 வாக்குகளும் எதிராக 232 வாக்குகளும் கிடைத்தன.
मत विभाजन का परिणाम इस प्रकार है। पक्ष में 288, विपक्ष में 232। प्रस्ताव स्वीकृत हुआ और विधेयक यथा संशोधित पारित हुआ।
லோக்சபாவில் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா நிறைவேற 272 எம்பிக்களின் ஆதரவு தேவை. மொத்தமுள்ள 542 எம்பிக்களில் என்டிஏவின் பலம் 293, பிஜேபிக்கு மட்டுமே 240 எம்பிக்கள் உள்ளனர். மீதி 53 பேர் கூட்டணி கட்சி எம்பிக்கள். எனவே வக்ஃபு சட்ட திருத்த மசோதா சுலபமாக மக்களவையில் நிறைவேறியது. இனி ராஜ்யசபாவில் இந்த சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்படும். ராஜ்யசபாவிலும் பிஜேபிக்கு பெரும்பான்மை கிடைக்கும். ராஜ்யசபா எம்பிக்களின் மொத்த எண்ணிக்கை 236, பெரும்பான்மைக்கு தேவை 119. என்டிஏவின் பலம் 123. இவர்களில் 98 பேர் பிஜேபி எம்பிக்கள். எனவே ராஜ்யசபாவிலும் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா நிறைவேறுவது உறுதி. நேற்று பரபரப்பான சூழலில் மக்களவை கூடியது. பிஜேபி எம்பிக்கள் அத்தனை பேரும் மக்களவையில் தவறாமல் ஆஜராக வேண்டும் என்று அந்த கட்சியின் தலைமை கொறடா சஞ்சய் ஜெய்ஸ்வால் உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதுபோலவே ஐக்கிய ஜனதா தளம், தெலுங்கு தேசம் கட்சி ஆகியனவும் தத்தமது எம்பிக்கள் தவறாமல் லோக்சபாவில் இருக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தன. எனவே அனைத்து கட்சி எம்பிக்களும் மக்களவையில் ஆஜராகி இருந்தனர். இந்நிலையில் ஒருங்கிணைந்த வக்ஃபு மேலாண்மை, அதிகாரமளித்தல், திறன் மற்றும் மேம்பாட்டு சட்ட மசோதா, அதாவது Unified Waqf Management Empowerment Efficiency and Development Bill என்று மறுபெயரிடப்பட்ட வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை மத்திய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு லோக்சபாவில் தாக்கல் செய்தார். அப்போது அவர் என்ன உரை நிகழ்த்தினார் என்பதை பார்ப்போம். வக்ஃபு திருத்த மசோதாவுக்காக அமைக்கப்பட்ட ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு
97.
27 லட்சத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் நேரடியாகவும் இணைய வழியிலும் குவிந்தன. அவை ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து அவற்றின் அடிப்படையில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிக்கை சமர்ப்பித்தது.
97,27,772 याचिकाएं ऑनलाइन, फिजिकल मेमोरेंडम के रूप में, रिक्वेस्ट के रूप में और सुझाव के रूप में पूरे तरह से कभी भी इससे ज्यादा संख्या में किसी भी बिल के ऊपर में लोगों का याचिकाएं नहीं आया आज तक।
மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் வக்ஃபு வாரியங்கள் மட்டுமின்றி 284 குழுக்களும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தன. அவற்றின் அடிப்படையில் இந்த மசோதா உருவாக்கப்பட்டுள்ளது.
कुल मिलाकर के 284 डेलीगेशन ने अलग अलग समुदाय के जो स्टेक होल्डर्स है उन्होंने कमेटी के सामने में अपने बात को रखा है।
வக்ஃபு சட்ட திருத்த மசோதா சமயம் தொடர்பானது அல்ல, சொத்துக்கள் தொடர்பானது. 2013ஆம் ஆண்டு காங்கிரஸ் அரசால் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் வரம்பற்ற அதிகாரத்தை வக்ஃபு வாரியத்துக்கு வழங்கியது. இதனால் இப்போதைய சட்ட திருத்தம் தேவைப்படுகிறது. வக்ஃபு வாரியங்களின் செயல்பாட்டில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வருவதும் அவற்றின் நிர்வாகத்தை திறம்பட நடத்துவதும் சட்ட திருத்தத்தின் முக்கிய நோக்கமாகும். டெல்லியில் உள்ள நாடாளுமன்றத்தை கூட வக்ஃபு சொத்து என்கிறார்கள்.
दिल्ली के अंदर में हमारा सीजीओ कॉम्प्लेक्स है, पार्लियामेंट बिल्डिंग है, कई प्रॉपर्टीज है और इसको वक्फ बोर्ड, दिल्ली वक्फ बोर्ड ने क्लेम किया कि ये वक्फ प्रॉपर्टीज है।
மோடி மட்டும் பிரதமராகாமல் இருந்திருந்தால் பல சொத்துகள் வக்ஃபு வாரியத்தின் வசமாகி இருக்கும் என்றார் கிரண் ரிஜிஜு.
नरेंद्र मोदी जी का सरकार नहीं आते, अगर यूपीए का सरकार कंटिन्यू रहता तो क्या क्या बिल्डिंग को डी नोटिफाई किया जाना था। 123 प्रॉपर्टी को तो डी नोटिफाई किया।
புதிய சட்ட திருத்த மசோதா முன்வைக்கும் முக்கிய அம்சங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். வக்ஃபு வாரிய சட்டத்தின் சட்டப்பிரிவு 40 அறவே நீக்கப்பட்டுள்ளது. இது வரலாற்று சிறப்பு மிக்க நடவடிக்கையாகும். காரணம், அந்த 40 சட்டப்பிரிவின் கீழ்தான் நோக்கம் போல எந்த சொத்தையும் வக்ஃபு வாரிய சொத்து என்று அறிவித்துக் கொண்டிருந்தார்கள். தற்போது அந்த சட்டப்பிரிவே நீக்கப்பட்டு விட்டது. இதனை அறிவித்த கிரண் ரிஜிஜு கொடுங்கோன்மை சட்டப்பிரிவு 40 நீக்கப்படுகிறது என்றார். அதாவது most draconian provision of Waqf Act has been removed என்றார்.
सबसे ड्रैकोनियन प्रोविजन इस एक्ट में था तो सेक्शन 40 था। सेक्शन 40 के तहत वक्फ बोर्ड वो कोई भी जमीन को वक्फ प्रॉपर्टी डिक्लेयर करके फिर किसी गरीब के लिए नहीं करना है।
அந்த சட்டப்பிரிவின் மூலம்தான் வக்பு வாரிய சொத்துக்கள் திடீரென லட்சோப லட்சமாக அதிகரித்தன என்றார் கிரண் ரிஜிஜு. முன்னர் வக்பு வாரிய தீர்ப்பாயத்தின் தீர்ப்பே இறுதியானதாக இருந்தது. அதை எதிர்த்து எவரும் கோர்ட்டுக்கு போக முடியாத அவல நிலை இருந்தது. தற்போதைய சட்ட திருத்தத்தின்படி தீர்ப்பாயத்தின் தீர்ப்புக்கு எதிராக 90 நாட்களுக்குள் உயர்நீதிமன்றத்தில் ஒருவர் மேல்முறையீடு செய்ய முடியும். வக்பு வாரியம் உரிமை கொண்டாடும் நிலங்கள் மீது வருவாய் நீதிமன்றம், உரிமையியல் நீதிமன்றம், உயர் நீதிமன்றங்கள் விசாரணை நடத்த முடியும். அரசு சொத்துக்களை தனது சொத்து என வக்பு வாரியம் சொந்தம் கொண்டாடினால் மாவட்ட ஆட்சியருக்கு மேற்பட்ட அந்தஸ்து கொண்ட அதிகாரி விசாரிப்பார். அவரே இறுதி முடிவு எடுப்பார். முந்தைய சட்டப்படி வக்பு வாரிய தீர்ப்பாயமே முடிவெடுக்கும் இடத்தில் இருந்தது. இப்போது தீர்ப்பாயத்தின் அதிகாரம் அரசு அதிகாரிக்கு மாற்றப்பட்டு விட்டது. வக்பு வாரியத்தின் அனைத்து உறுப்பினர்களும் அரசாங்கத்தால் பரிந்துரைக்கப்படுவார்கள். மத்திய வக்பு கவுன்சிலில் உள்ள 22 உறுப்பினர்களில் 2 பேர் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்க வேண்டும். மாநில வக்பு கவுன்சிலில் உள்ள 11 உறுப்பினர்களில் 2 பேர் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்க வேண்டும். தொடர்ந்து 5 ஆண்டுகளாக முஸ்லிம்களாக உள்ளவர்கள் மட்டுமே தங்கள் சொத்துக்களை வக்பு வாரியத்துக்கு தானமாக வழங்க முடியும். வக்பு வாரியத்துக்கு தானமாக வழங்கப்பட்ட நிலம் மட்டுமே அதற்குரியது. வேறு இடத்தில் மசூதி கட்டப்பட்டிருந்தால் அந்த இடம் வக்பு வாரிய சொத்தாக கருதப்படாது. வக்பு நன்கொடைக்கு முன்பாக நன்கொடையாளரின் பெண் வாரிசுதாரர்களுக்கு சொத்துரிமை உறுதி செய்யப்பட வேண்டும். வக்பு வாரியம் என்பது சன்னி, ஷியா முஸ்லிம்களுக்கு மட்டுமே உரியதாக இருந்தது. புதிய திருத்தத்தின்படி போரா மற்றும் அககானி முஸ்லிம்களுக்கும் தனி வக்பு வாரியம் அமைக்கப்படும். புதிய மசோதாவின்படி வக்பு வாரியத்தின் தலைமை செயல் அதிகாரி கூட முஸ்லிம் அல்லாதவராக இருக்க முடியும். புதிய சட்ட திருத்தத்தின்படி வக்பு சொத்துக்களை சரியாக மதிப்பீடு செய்வதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் பதிவு செய்வது கட்டாயமாகும். வக்பு சொத்துக்களுக்கான பதிவு மத்திய போர்ட்டல் மற்றும் தரவுதளம் மூலம் செய்யப்பட வேண்டும். மதம் மற்றும் சமூக பணிகளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட சொத்துக்களை மட்டுமே வக்பு வாரியம் உரிமை கொண்டாட முடியும். தனியார் சொத்துகளில் வக்பு வாரியம் எந்த உரிமையும் கோர முடியாது. மசோதா மீதான விவாதத்தில் பங்கேற்ற அமித்ஷா என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். பழைய வக்பு சட்டத்தின்படி கோயில்கள், பிற மதத்தினர் மற்றும் அரசுகளுக்கு சொந்தமான நிலங்கள் கூட வக்பு வாரிய சொத்துகளாக அறிவிக்கப்பட்டன. தமிழ்நாட்டில் உள்ள
1500 ஆண்டு பழமையான திருச்செந்துறை கோயில்
வக்பு சொத்து என்று அறிவிக்கப்பட்டது.
तमिलनाडु में और मान्यवर तमिलनाडु के 1500 साल पुराने तिरुचेंदुरई मंदिर की 400 एकड़ भूमि को वक्फ की संपत्ति घोषित कर दी।
ये जब मंदिर
இவற்றுக்கெல்லாம் முடிவு கட்டுவதற்காகத்தான் இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. 2014 தேர்தலை முன்னிட்டு வாக்கு வங்கி அரசியலுக்காக 2013ஆம் ஆண்டு திடீரென வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை காங்கிரஸ் அரசு கொண்டு வந்தது. 2013 சட்ட திருத்தம் வக்பால் சொந்தம் கொண்டாடப்பட்ட நிலங்களை கோர்ட்டு வரம்புக்கு அப்பாற்பட்டதாக ஆக்கியது. இந்தியாவில் நடக்கும் ஒரு விஷயம் எப்படி நீதிமன்றத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்க முடியும்? தன்னுடைய நிலத்தை வக்பு வாரியத்திடம் பறிகொடுத்த ஒருவன் எங்கே போவான்? யாரிடம் முறையிடுவான்? வாக்கு வங்கி அரசியலுக்காக காங்கிரஸ் செய்த பாவம் அது.
और वक्फ बोर्ड और वक्फ परिषद, इसका कोई ऑर्डर हम ऐसा नहीं लिख रहे हैं कि कोर्ट में नहीं जा सकते। आपने तो कर दिया था कि ये ऑर्डर को कोई कोर्ट में चैलेंज ही नहीं कर सकता, पूरा संविधान वहां समाप्त कर दिया मान्यवर। और मान्यवर, हम तो इसको कहते हैं कि कोई भी चैलेंज कर सकता है कायदे की अदालत में। इस देश में संविधान का राज है, ग्रीवेंसेस जिसका भी हो कोर्ट में जा सकता है। 2013 में जिसकी भूमि हड़पी, इसके ग्रीवेंसेस को भी कोर्ट के फॉर्म से बाहर करने का पाप एक कांग्रेस पार्टी ने किया था।
இப்போது நாங்கள் கொண்டு வந்திருக்கும் சட்ட திருத்தத்தின்படி பரிகாரம் காண நினைப்பவர்கள் நீதிமன்றம் செல்ல முடியும். வக்பு வாரியம் அல்லது கவுன்சிலின் எந்த முடிவையும் எதிர்த்து நீதிமன்றம் செல்லலாம். 2013 சட்ட திருத்தத்தின் கீழ் டெல்லி லூட்டியன்ஸ் பகுதியில் இருந்த விலை மதிப்பு மிக்க 123 VVIP சொத்துக்களை வக்பு வாரியத்துக்கு தாரை வார்த்தது காங்கிரஸ் அரசு.
दिल्ली लुटियन की 123 वीवीआईपी संपत्ति कांग्रेस सरकार ने जब चुनाव मुहाने पर थे, 25 दिन दूर था, वक्फ को देने का काम कर दिया।
2013 சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்படாமல் இருந்திருந்தால் இப்போதைய சட்ட திருத்தம் தேவைப்பட்டிருக்காது.
मगर मैं कह सकता हूं कि वक्फ का 2013 का अमेंडमेंट न किया होता तो ये बिल लाने की शायद जरूरत न पड़ती। 14 में चुनाव आने वाला था, 13 में रातों रात तुष्टीकरण करने के लिए वक्फ कानून को एक्सट्रीम बना दिया गया।
ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், வக்புக்குள் முஸ்லிம் அல்லாத எவரும் நுழைய மாட்டார்கள். மத விவகாரங்களில் அவர்கள் தலையிட மாட்டார்கள். அதற்கான சட்டப்பிரிவு ஏதும் இந்த மசோதாவில் இல்லை. முஸ்லிம் அல்லாதவர்கள் எங்கு சேர்க்கப்படுவார்கள்? வக்பு கவுன்சிலில் மட்டுமே சேர்க்கப்படுவார்கள். அவர்களால் மத நடவடிக்கைகளில் தலையிட முடியாது.
ஆனால் வக்புக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட சொத்து எந்த நோக்கத்துக்காக வழங்கப்பட்டதோ அந்த நோக்கத்துக்கு பயன்படுத்தப்படுகிறதா இல்லையா என்பதை முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்கள் கண்காணிப்பார்கள். வக்பு வாரியங்களில் அரசின் தலையீடு இருக்காது. ஆனால் வாரியங்களை மேற்பார்வையிடும் நிர்வாக பணியை அதிகாரிகள் செய்வார்கள். இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? வக்பு சொத்துக்கள் சத்தமின்றி விற்கப்படுகின்றன, 100 ஆண்டு குத்தகைக்கு கூட விடப்படுகின்றன. இதனால் வக்பின் வருவாய் குறைந்துள்ளது. இந்த பிரச்சனைக்கு எங்களது சட்ட திருத்தம் தீர்வு காணுகிறது.
वक्फ का जो पैसा होता है, इनकम जो गिरती जा रही है, ये पैसा जो चोरी होता है ना, उसको पकड़ने का काम वक्फ बोर्ड वक्फ परिषद करे। और मान्यवर,
2013 காங்கிரஸ் சட்ட திருத்தம் கொண்டு வந்த போது லாலு பிரசாத் யாதவ் கூறினார், வக்பு நிலங்களை திருடுகிறவர்களை ஜெயிலில் போட வேண்டும், அதற்கு கடுமையான சட்டம் தேவை என்று. இப்போது லாலுவின் ஆசையை மோடி நிறைவேற்றி இருக்கிறார்.
जब 2013 का अमेंडमेंट आया, मैं लालू जी का तो पूरा पढ़ना चाहता हूं। चोरी करने वाले लोग हो, उनको जेल की सलाखों के पीछे डालो। अब सब लालू प्रसाद की इच्छा इन्होंने तो पूरी नहीं की, नरेंद्र मोदी जी ने पूरी कर दी। मान्यवर, ये लालू जी ने कहा था एक कड़ा कानून लाइए।
நாங்கள் கொண்டு வந்துள்ள திருத்தத்தின்படி வக்பு வாரியம் அறிக்கை சமர்ப்பித்தாக வேண்டும், பேலன்ஸ் ஷீட் சமர்ப்பித்தாக வேண்டும். தலைமை தணிக்கையாளர் அலுவலகத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற அதிகாரிகள் தணிக்கை செய்வார்கள். வெளிப்படைத்தன்மை நிலைநிறுத்தப்படும். வெளிப்படைத்தன்மை என்றதும் சிலருக்கு அச்சம் ஏற்படுகிறது. இது ஏன்? மோடியின் ஆட்சியில் வாக்கு வங்கிக்காக சட்டம் இயற்றுவதில்லை, நீதிக்காகவே சட்டம் இயற்றுவோம் என்றார் அமித்ஷா.
मान्यवर, ये हमारा स्पष्ट सिद्धांत है भारतीय जनता पार्टी की मोदी सरकार का कि वोट बैंक के लिए हम कोई कानून नहीं लाए। कानून न्याय के लिए होता है, कानून लोगों के कल्याण के लिए होता है।
மசோதா தொடர்பான விவாதத்தில் பேசிய அகிலேஷ் யாதவ், உலகிலேயே மிகப்பெரிய கட்சி என்று கூறிக்கொள்பவர்களால் தங்களது தலைவரை கூட தேர்ந்தெடுக்க முடியவில்லை என்று கிண்டல் அடித்தார். உடனே அமித்ஷா எழுந்து நின்று அகிலேஷ் யாதவ் சொன்னது சிரிப்பை வரவழைத்தது. நானும் அவர் பாணியிலேயே பதில் சொல்லுகிறேன். உங்கள் கட்சியில் ஒரு குடும்பத்தின் 5 உறுப்பினர்கள் மட்டுமே சேர்ந்து தலைவரை தேர்ந்தெடுத்து விட முடியும். ஆனால் எங்கள் கட்சியில் 13 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் தலைவரை தேர்ந்தெடுப்பார்கள். எனவே தாமதம் ஏற்படத்தான் செய்யும். உங்கள் விஷயத்தில் ஒருபோதும் தாமதம் ஏற்படாது. ஏனெனில் அடுத்த 25 ஆண்டுகளுக்கு நீங்கள் தான் தலைவராக இருப்பீர்கள் என்றார். அமித்ஷாவின் இந்த பேச்சால் அவையில் சிரிப்பலை பரவியது.
जो पार्टी ये कहती हो कि दुनिया की सबसे बड़ी पार्टी है, अध्यक्ष महोदय वो अपना राष्ट्रीय अध्यक्ष नहीं चुन पाए अभी तक।
हंसते हंसते कहा है, इसको हंसते हंसते जवाब देना। ये सामने जितनी पार्टियां हैं उनका राष्ट्रीय अध्यक्ष उन 5 लोगों को ही चुनना है परिवार के। हमें माननीय अध्यक्ष जी करोड़ों सदस्यों में से 12-13 करोड़ सदस्य प्रक्रिया कर कर चुनना है तो देर लगती है, आपके यहां जरा भी देर नहीं लगेगी। मैं कह देता हूं अभी 25 साल तक आप अध्यक्ष हो जाओ, नहीं बदल सकता।
இனி வக்ஃபு என்றால் என்ன, வக்ஃபு வாரியத்தின் வசமுள்ள சொத்துகள் எவ்வளவு என்பது குறித்து பார்ப்போம். வக்ஃபு என்பது ஒரு இஸ்லாமிய பாரம்பரியமாகும். அது ஒரு அரபு சொல்லாகும். வக்ஃபுக்கு ஒருவர் தனது சொத்தை மதம், சமூகம் அல்லது தொண்டு நோக்கங்களுக்காக அர்ப்பணித்தால் அந்த சொத்து வக்ஃபு வாரியத்தின் நிரந்தர சொத்தாக மாறிவிடும். அந்த சொத்து முஸ்லிம் சமூகத்தின் நலனுக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். விவசாய நிலங்கள், கட்டடங்கள், தர்கா, மசூதி, பள்ளிவாசல், மருத்துவமனை, கல்லறை, சிறப்பு தொழுகை, ஈத்கா என பல வடிவங்களில் இந்த சொத்துகள் பயன்படுத்தப்படும். இந்தியாவில் வக்ஃபு வாரியத்திடம் மொத்தமாக 9.4 லட்சம் ஏக்கர் நிலங்களும் 8.7 லட்சம் சொத்துகளும் உள்ளன. இந்த சொத்துகளின் மொத்த மதிப்பு சுமார் 1.2 லட்சம் கோடி ரூபாய் ஆகும். இந்திய ராணுவம், இந்திய ரயில்வேக்கு அடுத்தபடி இந்தியாவில் அதிக சொத்துக்களை கொண்ட அமைப்பு வக்ஃபு வாரியம் தான். வக்ஃபு வாரியத்தின் நிர்வாக தவறுகள் தொடர்பாக வக்ஃபு வாரிய தீர்ப்பாயத்தில் 40,951 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அவற்றில் 9,942 வழக்குகள் வக்ஃபு நிறுவனங்களுக்கு எதிராக முஸ்லிம் சமூகத்தினராலேயே தாக்கல் செய்யப்பட்டவை என்பது குறிப்பிடத்தக்கது. வக்ஃபு வாரியத்தை முறைப்படுத்துவது, அவர்களின் அசலான சொத்துக்கள் எவையவை என்பதை துல்லியமாக மதிப்பீடு செய்வது, தகுந்த ஆவணங்களின்றி வக்ஃபு வாரியம் உரிமை கொண்டாடும் சொத்துக்களை அதன் பிடியிலிருந்து விடுவித்து உரியவர்களுக்கு உடைமையாக்குவது, இந்திய சட்டங்கள் மற்றும் நீதிமன்றங்களின் கீழ் வக்ஃபு வாரியத்தை கொண்டு வருவது ஆகிய உன்னத நோக்கங்களுக்காக வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் 2024 கொண்டு வரப்பட்டுள்ளது. மொத்தத்தில் சொன்னதை செய்துவிட்டார் மோடி. இது அசாதாரணமான சாதனையாகும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.